இங்க ஒரு அம்மா ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் நல்லா இருக்குதுன்ட்டு அவங்க குழந்தைகிட்ட எடுத்து காட்டுறாங்க. இந்த ட்ரெஸ் அம்மா போட்டா சூப்பரா இருக்கும்ல, ஆனா இது அம்மாவோட சைஸே இல்லைன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற ஸ்டாஃப்ஸை கூப்பிட்டு இந்த ட்ரெஸ்ல எக்ஸல் தர முடியுமான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மால்ல பொம்மைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு வச்சிருக்காங்க. அது பார்த்ததுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே நிக்கிறாங்க, நம்மளால இந்த ட்ரெஸ்ஸை போட முடியலையேன்ட்டு. அப்ப அவங்க வீட்டு வேலைக்கார அம்மா சொல்றாங்க, இந்த ட்ரெஸ் நீங்க போட்டா சூப்பரா இருக்கும், ஃபர்ஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி தானே ட்ரெஸ் பண்ணுவீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இவங்க அதெல்லாம் அப்ப இப்ப கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என் உடம்புல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால என்னால இந்த ட்ரெஸ் எல்லாம் இப்பெல்லாம் போட முடியாதுங்கிறாங்க. அவங்களும் எக்ஸல் சைஸ்ல ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து தராங்க. அதை போய் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போட்டு பாக்குறாங்க. இவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு வெளியே வரும்போது அந்த பொம்மைக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ஸை ஒரு லேடி போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ரொம்பவுமே பெருசா இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸை நீங்க கண்டிப்பா வாங்க போறீங்களான்னு கேக்குறாங்க. ஆமான்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு குழந்தை பிறந்தது. ஆஃப்டர் டெலிவரி என்னோட பாடியில நிறைய சேஞ்சஸ் இருக்குது. என் உடம்புல வேணா சேஞ்சஸ் இருக்கலாம், ஆனா என் மனசுல சேஞ்சஸ் இல்ல. சோ என்னால வேற ட்ரெஸ் வாங்க முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் போட முடியும்னு சொல்றாங்க. என் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அது மட்டும் தான் செய்வேன். சுத்தி பாருங்க, நம்மளை சுத்தி யாருமே இங்க பர்ஃபெக்ட் கிடையாது. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள மாதிரியே இருக்கணும்னு யோசிக்கிறாங்க.